மகாஜனங்களே, இது உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரில் கவுண்டர் விமர்சனத்துல இன்னைக்கு நீங்க பார்க்க போற படம் Ranam Aram Thavarel. இது ஒரு கிரைம் த்ரில்லர் படம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஆரம்ப காட்சியிலே ஒரு பொண்ணோட சடலத்தை காட்டுறாங்க. அந்த சடலத்தோட முகம் ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கிறதுனால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இது சரிப்பட்டு வராதுன்னு போலீஸ் சிவாவை கூப்பிடுறாங்க. அவர்தான் இந்த கதையின் நாயகன் Vaibhav. இந்த அங்க அடையாளங்களை சொன்னா அதை அப்படியே படமா வரைஞ்சு கொடுப்பாங்கல்ல, அந்த வேலையை தான் Vaibhav பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த கிரைம் எப்படி நடந்துச்சுன்றத கதை மாதிரி அந்த கிரைம் சீனை எழுதி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி அவரு பல கேஸ்க்கு போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. இந்த நிலையில மாதவரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு அட்டைப்பெட்டியில எரிஞ்ச நிலையில ரெண்டு காலம் பாதி எரிஞ்ச ஒரு முகமுடிய கிடைக்குது. என்னடா இது புது தலைவலின்னு போலீஸ் யோசிக்கும் போதே இன்னும் ரெண்டு இடத்துல எரிஞ்சு போன ரெண்டு கை, எரிஞ்சு போன ஒரு உடம்பு அட்டை பாக்ஸ்ல கிடைக்குது. அதே மாதிரி பாதி எரிஞ்ச மாஸ்கோட மீடியாவும் இந்த கேஸ பத்தி பரபரப்பா பேச இந்த விஷயம் சூடு பிடிக்குது. இன்ஸ்பெக்டரும் வைபவும் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியில இறங்குறாங்க. அப்போ Vaibhav சொல்றாரு, அந்த கொலைகாரன் போலீஸ் கிட்ட எதையோ சொல்லணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றான்னு சொல்றாரு. இதுக்கு நடுவுல இந்த கேஸ விசாரணை பண்ணிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் காணாம போயிடுறாரு. அவருக்கு பதிலா அந்த கேஸ விசாரிக்கிறதுக்காக புது இன்ஸ்பெக்டரா Tanya Hope வராங்க. இப்போ புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் தானியா ஹோப்போட வைபவும் சேர்ந்து அந்த கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியில இறங்குறாரு. ஒரு கட்டத்துல இவன் தான் கொலைகாரன் ஒருத்தனை முடிவு பண்ணி அவனை பிடிக்கிறதுக்கு நெருங்கிட்டாங்க. ஆனா படுவா ராஸ்கல் அவன் தப்பிச்சிட்டான். சரி, இவன் தான் குற்றவாளி, இவனை எப்படியோ புடிச்சிடலான்னு இவங்க இருக்கும் போது இன்னொரு பாக்ஸ் கிடைக்குது. அதுல எரிஞ்சு போன ஒரு தலை இருக்குது. உடனே Vaibhav அவரோட வரைகிற திறமையால அந்த தலையை வரைஞ்சா இவங்க கொலைகாரன் யாரு நினைச்சு நெருங்கினாங்களோ அந்த படுவா ராஸ்கல் தான் அந்த தலைக்கு சொந்தக்காரன். அப்போ அவனுக்கு மேல இன்னொரு முக்கியமான குற்றவாளி இருக்கிறான். அது யாரு? காணாம போன இன்ஸ்பெக்டர் என்ன ஆனாரு? அந்த கொலைகாரன் ஏன் இந்த மாதிரி எல்லாம் கொலை பண்றான் அப்படிங்கறதான் இந்த படத்தோட மீதி கதை. ஒரு கிரைம் த்ரில்லருக்குரிய 10 பொருத்தமா இந்த படத்துல பக்காவா பொருந்திருக்கு. அதுக்காகவே நம்ம அறிமுக இயக்குனர் ஷெரீப்ப எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். அது மட்டும் இல்லாம இந்த அங்க அடையாளங்களை சொல்றா படம் வரைகிறவங்க, கிரைம் சீனை சொல்றவங்க, இவங்களை பேஸ் பண்ணியே ஒரு முழு கதையை அவர் சொல்லியிருக்காரு.
இந்த கதையோட நாயகன் Vaibhav ஒரு விபத்துல மனைவியை இழந்துடுறாரு. அது மட்டும் இல்லாம விபத்துல அவருக்கு 2 வருஷமா என்ன நடந்துச்சுன்றது ஞாபகம் இல்லாத ஒரு நிலைமைக்கு போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம மனைவியோட ஞாபகமாவே தண்ணி அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாருப்பா. ஆனா அடிக்கடி தண்ணி அடிக்கிற காட்சியை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம். இதை தவிர்த்து அந்த கிரைம் சீனை கண்டுபிடிக்கிற காட்சியிலேயா இருந்தாலும் சரி, அந்த கிளைமாக்ஸ் காட்சியிலையும் சரி, மனுஷன் ரொம்ப சிறப்பான நடிப்பை வழங்கியிருக்காரு. இது அவருக்கு 25வது படமா. இதே மாதிரி நல்ல நல்ல படமா தேர்ந்தெடுத்து நடிங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா Tanya Hope டூயட் பாடாம டான்ஸ் ஆடாம இந்த படத்துல ஒரு இன்ஸ்பெக்டரா வராங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கே உள்ள கம்பீரம் மிடுக்க அவங்க நடிப்புல காட்டுறாங்க. அடுத்தது Nandita Swetha. இவங்க இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் படத்திலேயே வராங்க. ஆனா இந்த படத்துக்கே இவங்க தான் ஒரு டர்னிங் பாயிண்ட். அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சிறப்பா பண்ணி நம்ம அனுதாபத்தை அள்ளிட்டாங்க. இதுக்கப்புறம் வைபவுக்கு ஜோடியா வர்ற சரஸ் மேனன், அவங்க கொஞ்சம் காட்சியில தான் படத்துல வராங்க. அவங்களுக்கு ஒரு பாட்டம் இருக்கு, இருந்தாலும் கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்ததா சுரேஷ் சக்கரவர்த்தி. அவரும் இந்த படத்துல ஒரு போலீஸ் அதிகாரியா வருவாரு. ஆரம்பத்துல இருந்து முடி வரைக்கும் வர்றாரு படத்துல. அவருக்கு கொடுத்த கேரக்டரை அவர் கரெக்டா பண்ணிட்டு போயிட்டார். இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஆரோ கோரலி ஒரு கிரைம் த்ரில்லருக்கு எந்த மாதிரி இசை கொடுக்கணுமோ அதை தான் கொடுத்திருக்காரு. ஆனா என்ன, கொஞ்சம் சத்தமா கொடுத்துட்டார். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா. ஒரு த்ரில்லர் படத்துக்கு உண்டான கேமரா ஆங்கிள், லைட்டிங் அது எல்லாமே இந்த படத்துல பக்காவா இருந்துச்சு. ஒரு த்ரில்லர் படத்தோட கதையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத நம்ம கண்டுபிடிச்சிடக்கூடாது. அந்த விஷயத்துல டைரக்டர் ரொம்பவே மெனக்கெட்டு இருக்காரு. அதுல அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. அதுக்கேத்த மாதிரி இந்த படத்துல அடுத்தடுத்து ட்விஸ்டுகளும் வருது. ஆனா என்ன, இன்ட்ரோலுக்கு அப்புறம் வர்ற கிளை கதை தான் இந்த படத்தோட வேகத்தையே குறைக்குது. அதுதான் இந்த படத்துக்கு ஒரு ஸ்பீட் பிரேக். அதை மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டா பண்ணியிருக்கலாம். மொத்தத்துல Ranam aram thavarel நாமளும் தவறாம இருக்கலாம் படத்தை. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.